ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சும்மா நானும் ஒரு சேனல் வச்சுட்டு சொல்லிட்டு அப்பப்போ வந்து போகிறேன். ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை மாதிரி. எல்லாருக்கும் முகம் கூட மறந்துட்டுருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? கொஞ்சம் பிஸி, வேறு ஒன்றும் இல்லை. வேலைக்கு போனால் சாயந்தரம் தான் எடுத்து வரதுக்கு, வீட்டில் இருக்கிற வேலையை சாயவே கரெக்டாக இருக்குது. அதனால தான் லைவ் போட முடியல. சேனலில் வீடியோவும் போடுறது இல்லை. அது மட்டும் ஒரு மூலையாக கிடக்குது, நான் மட்டும் ஒரு மூலையாக கிடக்குறேன். என்ன ஒருத்தவங்க கூட கனெக்ட் ஆகலை, இவ்வளோ நேரம் ஆகுது. பா, யாருமே இல்லையா? அவ்வளோ மோசமாக போகுது நேரமே கடவுளே. ஹலோ யூடியூப், யாராவது ஒருத்தவங்களாவது கனெக்ட் பண்ணுங்க, பேசட்டும். என்ன தனியாக உட்காந்து புலம்பு விட்டுருக்கீங்க என்ன? Hello hello, hi hi, எப்படி இருக்கீங்க? நீங்கள் யார் பேச பார்க்கலாமா, தெரிஞ்சுக்கலாமா? ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என் முகம் கூட ஞாபகம் வராது உங்களுக்கு இப்போதைக்கு. ஏன்னா அவ்வளோ நாள் ஆயிடுச்சு நான் லைவ் போட்டு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வேலை கொஞ்சம் டைட்டு, நாங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதாக ஆயிடுச்சு. அதனால் என்னால் சேனலை ரொம்ப கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுது. சரி, எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இப்போ ஏதாவது ஒரு லைவ் போடலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் யாரும் பேச முன் வரலை. யாராவது சேட் பண்ணால் தானே நான் பேசுறதுக்கு. யாருமே சேட் பண்ண மாட்டீங்க. பார்த்துட்டு அப்படியே போகாதீங்க. ஒரு லைக் போட்டு சேட் பண்ணுங்க, பேசுவோம் நம்ம. உங்களோட நான் பிரியா, Priya Shankar. என்னப்பா சாட்டர்டே தானே? நான் அன்னைக்கு ஒரு நாள் தானேப்பா நானும் பிஸி. அடுத்த வாரம் எங்கள் ஊரில் திருவிழா ஆரம்பம். எங்கள் ஊர்னா எங்கள் ஊரில் இல்லை, எங்கள் அம்மா ஊரில் தேர் திருவிழா, நெருப்பு எல்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். நாங்களும் கிளம்பி போகவும். போய் தேர் திருவிழா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஆனால் ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்குதுங்க தேர் திருவிழாலாம் நல்லா நெருக்க பார்த்து. ஹாய் ஹாய் ரஞ்சனா. இந்த வேலைக்கு போனதுலேருந்து திருவிழாவே மறந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் இங்கே தேர் திருவிழா நடந்தாலும் இருக்க முடியறதில்ல. அங்கே இப்போ தி திருவிழா நடந்தாலும் சரியாக இருக்க மாட்டேன். போவேன், பார்த்துட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பி போயிடுவேன். லீவு கேட்டாலும் தர மாட்டாங்க நம்ம ஆஃபீஸில். அவசர தேவைக்கு மட்டும்தான் லீவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா வீடியோவில் டவுட் இருந்தாலும் கேளுங்க, க்ரியேட் பண்ணுவோம். வீடியோவும் நான் போடுறதில்ல, என்றைக்காவது ஒரு நாள் தான் ஒன்று போடுறேன். இனிமேல் கண்டினியூவாக போடணும். எப்படியாவது இதுக்குன்னு இனிமேல் நேரம் ஒதுக்கி தான் ஆகணும். எனக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் கண்டிப்பாக இனிமேல் கண்டினியூ பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி நான் விட்டுட்டேன். இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சேனலில் யாரும் அவ்வளோவா ஃபாலோ பண்ண மாட்றாங்க. ஒரு லைவ் வந்தாலும் கண்டுக்க மாட்றாங்க. ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஹாய் ஹாய் ஹலோ, நீங்கள் யார்? ஹாய். ஜாலியாக பேசலாம். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேட்கலாம், காமெடி பண்ணலாம், பாட்டு பாடலாம். நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே பேச மாட்டாங்கங்க. செம்ம டென்ஷன் ஆகுது. எதனா ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். யாருமே குரூப்புக்கே வர மாட்றாங்க. நான் தான் மட்டும் ஹாய் ஹாய் போடுறேன். வராங்க ஒருத்தவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு ஓடி போயிடுறாங்க. யாரும் ரெகுலராக மொதல் மாதிரி பேச மாட்றாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
Hi hello. ஏன்பா யாருமே மெசேஜ் பண்ண மாட்டீங்க, பேச மாட்டீங்க, அப்படியே வரீங்க பார்க்குறீங்க போகிறீங்க. Hello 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 hello, mic testing one two three. யாராவது இருக்கீங்களா உள்ள? ஹலோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் வாங்க. நான் உங்கள் Priya Shankar. Hi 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 hi. நானும் என்ன பண்ண போகிறேன், ஹாய் ஹாய் ஹாய்னு மெசேஜ் தட்டி விட்டுனே இருக்க போகிறேன். யாரும் பேசுகிற மாரி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி ஓகே பாய். யாரும் பேச வேணாம், அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. Okay bye bye, see you, tata. தினம் ஒரு லைவ்.